ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இக்கால அமைப்பு. நான்காம் திருச்சுற்று ஆலிநாடன் திருவீதி. திருமங்கை மன்னன் பெயரில் இச்சுற்று வழங்கப்படுகிறது. ஆலிநாடன் என்னும் பெயர் திருமங்கை ஆழ்வாரை குறிக்கும். இச்சுற்று ஆரியப்படால் வாசலிலிருந்து தொடங்குகிறது. வடநாட்டு அந்தணர்கள் இத்திருவாசலை காவல் புரிந்து வந்தனர் என்பர். இது குறித்து இவ்வாசலுக்கு ஆரியப்படால் வாசல் என்ற பெயர் அமைந்தது என்பர். இவ்வாசல் 14ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமியர் படையெடுப்பால் எரித்து அழிக்கப்பட்டது என்றும் 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் சோழர் கால பாணியில் மீண்டும் கட்டப்பட்டது என்றும் கோயிலொழுகு கூறும். கருடன் சந்நிதி. இத்திருவீதியில் கோயில் வாசலின் எதிரில் மிகப்பெரிய கருடன் தனி சந்நிதியில் அமர்ந்து காட்சியளிக்கின்றார். அதன் எதிரில் கருட மண்டபம் உள்ளது. கருடன் பெருமாளை நோக்கி வணங்கியவாறு உள்ளார். இக்கருட மண்டபத்தை தேவராசன் குரடு என்றும் அழைப்பர்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
கருட மண்டபத்தில் 4 தூண்கள் கொண்ட கருஞ்சலவைக்கல் மண்டபம் உள்ளது. இதற்கு பரமன் மண்டபம் என்று பெயர். இப்பரமன் மண்டபத்தில் திருமொழி திருநாள் எனும் பகல் 10 பத்தாம் திருநாள் மோகினி அலங்காரத்தன்று பெருமாள் கோஷ்டி காண்கிறார். கொட்டாரம். அங்கிருந்து மேற்புறமாகச் சென்றால் கொட்டாரம் எனப்படும் அரங்கநாதரின் பண்டகசாலை வருகிறது. இங்கு பெருமாளுக்கு அவரது நன்செய் வயல்களிலிருந்து வரும் நெல்லை பெரிய குதிர்களில் சேமித்து வைப்பார்கள். ஐங்கோண வடிவமுள்ள 5 செங்கல் குதிர்கள் தற்பொழுது பழுதுபட்ட நிலையில் உள்ளன.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இக்கொட்டாரத்தில் பிரம்மோற்சவம் மற்றும் திருமுளை திருநாள்களில் ஏழாம் திருநாளன்று நெல் அளவு என்னும் நிகழ்ச்சி பெருமாள் உபயநாய்ச்சியார் ஆகியோர் திருமுன் நிகழும். இக்கொட்டாரத்தை திருமங்கை மன்னன் கட்டியதாக கூறுவர்.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
முதலாழ்வார் சந்நிதி. மேற்கு சுற்றின் முடிவில் மேல பட்டாபிராமன் சந்நிதியும் அதைத் தொடர்ந்து வடமேற்கு மூலையில் முதலாழ்வார்கள் சந்நிதியும் உள்ளன. பொய்கையார், பூதத்தார், பேயார் என்ற மூவரும் ஒரே பீடத்தில் சேவை சாதிக்கின்றனர். சோழர் கால அமைப்பில் இச்சந்நிதியின் அமைப்பு உள்ளது.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
அடுத்து தீர்த்தக்கரை வாசுதேவர் சந்நிதி உள்ளது. சோழர் கால கட்டிட அமைப்பில் இச்சந்நிதி உள்ளது. இவரை சந்திர புஷ்கரனுக்கு உரிமையுடையவராக சொல்வர். தன்வந்திரி சந்நிதி. அடுத்து உயர்ந்த இடத்தில் கிழக்கு நோக்கி தன்வந்திரி சந்நிதி உள்ளது. இவர் பெருமாளுக்கு மருத்துவராக கருதப்படுவார். தன்வந்திரிக்கு தனிச்சன்னதி வைணவ திருத்தலங்களில் திருவரங்கத்தில் மட்டுமே உள்ளது. இச்சன்னதி அமைப்பு விஜயநகர காலத்தை உணர்த்துகிறது.
ஸ்ரீரங்கா. ரங்கா.
ஐந்து குழி மூன்று வாசல். அதைத் தொடர்ந்து தாயார் கோயில் செல்லும் பாதை வரும் வழியில் ஐந்து குழி மூன்று வாசல் உள்ளது. தரையில் ஒரு கருங்கல்லில் 5 குழிகள் விரல் நுழையும் அளவில் தோண்டப்பெற்றிருக்கும். இதை சூழ்ந்து 3 வாசல் இருப்பதால் இவ்விடத்தை ஐந்து குழி மூன்று வாசல் என்கின்றோம்.
ஸ்ரீரங்கா.
ஐந்தும் மூன்றும் ஒன்றுமாக நின்ற ஆதி தேவனே என்ற ஆழ்வாரின் பாசுரத்தின்படி ஐந்து பொறிகளை அடக்கி மூன்று குணங்களையும் போக்கி அல்லது மும்மலங்களையும் வென்று மனதை அடக்கினால் இறைநெறியை உணரலாம் என்பதை இவ்வாசல் உணர்த்துகிறது. சந்திர புஷ்கரணி. தன்வந்திரி சந்நிதியின் முன் சந்திர புஷ்கரணி உள்ளது. இது வட்ட வடிவமான பெரிய குளமாகும். சந்திரன் மண்ணுலகம் வந்து தவம் ஏற்று பலன் பெற்றதால் சந்திர புஷ்கரணி என்று அழைக்கப்படும். ஸ்ரீரங்க விமானம் இங்கு வருவதற்கு முன்னே இக்குளம் இங்கு இருந்தது என்பர். திருவரங்கநாதர் விரும்பி உறையும் இடமாக இக்குளக்கரையை தேர்ந்தெடுத்தார்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இக்குளக்கரையில் இத்தலத்தின் மரமாகிய புன்னை மரத்தை காணலாம். இப்புன்னை மரத்தின் கீழ் பெருமாளும் தாயாரும் விளையாடுவார் என்றும், அது சமயம் புன்னை மரக்கிளையை வளைத்து தாயாரிடம் பெருமாள் தருவார் என்றும் பராசர பட்டரின் ஸ்ரீரங்கராஜஸ்தவம் கூறும். மேலும் இப்புன்னை மரத்தடியில் ஆச்சாரிய பெருமக்கள் சூழ்ந்து இறைவன் பொருள் சேர் புகழை பேசிக் கொண்டிருந்தனர் என்றும் அறிகின்றோம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
கோதண்டராமர் சந்நிதி. சந்திர புஷ்கரணியின் சுற்று வளாகத்தில் சந்தானகோபால கிருஷ்ணன், இராதையை தழுவிய கிருஷ்ணன் திருவுருவங்கள் காட்சியளிக்கின்றன. மேலும் தொடர்ந்து வலம் வந்தால் வராகப் பெருமாள், வரதராச பெருமாள் இருவரும் எழுந்தருளியிருக்கும் சந்நிதி உண்டு. இக்குளத்தின் கீழ்ப்புறத்தில் கோதண்டம் தாங்கியவாறு நின்ற திருக்கோல இராமன் சந்நிதியை காணலாம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இராமன் அருகில் சீதை பிராட்டியும் இளைய பெருமாளும் நின்ற வண்ணமும் அனுமன் வணங்கிய வண்ணமும் காட்சி தருகின்றனர். இராமர் தங்கக் கவசம் சாத்தப்பட்டு பெரிய சாலகிராம மாலை அணிந்துள்ளார். பரமபதநாதன் சந்நிதி. அடுத்து பரமபதநாதன் சந்நிதி உள்ளது. இச்சந்நிதியில் வைகுண்டவாசியான ஸ்ரீமன் நாராயணனையும் திருமகள் நிலமகள் ஆகியோர் படிமங்களையும் மேலும் ஆழ்வார்களின் படிமங்களையும் காணலாம்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
வேத பாடசாலை. கோயிலின் வேத பாடசாலை பரமபதநாதன் சந்நிதி அருகில் இருந்தது. இளஞ்சிறார்கள் இப்பள்ளியில் பயின்று வந்தனர். அந்தமிழின் இன்பப்பாவினை அவ்வடமொழியை பற்றற்றார்கள் பயிலரங்கம் என்ற ஆழ்வாரின் பாசுரம் இப்பாடசாலையை காணும் பொழுது நினைவிற்கு வருகிறது. சென்னை பச்சையப்பன் அறக்கட்டளையால் இவ்வேத பாடசாலை நடத்தப்பட்டு வந்தது. தற்போது இங்கு வேத பாடசாலை நடைபெறவில்லை. இக்கோயில் கல்வெட்டும் இது பற்றி குறிக்கிறது. பூச்சாத்து மண்டபம். ஆலிநாடன் திருவீதியின் கிழக்கு பகுதியில் பூச்சாத்து மண்டபம் 4 தூண்களுடன் உள்ளது. சித்திரை திங்கள் பூச்சாத்து திருநாளின் போது, அதாவது வெளிக்கோடையின் போது, பெருமாள் இம்மண்டபத்தில் திருப்பாதம் தாங்குவோரின் திருத்தோள்களில் நின்ற வண்ணமே பூத்துப்பட்டா பூவாடை சூட்டிக்கொண்டு சேவை சாதிப்பர்.
ஸ்ரீரங்கா ரங்கா.
இத்திருநாளை வெளிக்கோடை திருநாள் என்றும் குறிப்பர். இதன் அருகே நடைபாதையில் நீண்ட மணல்வெளி உள்ளது. இம்மணல்வெளியில் மார்கழி திங்கள் திருவாய்மொழி திருநாள் 8ஆம் நாள் வேடுபறி திருநாளும் அதையொட்டி கோணவையாளி முதலிய நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். இத்திருச்சுற்றில் கிழக்கு பகுதியில் கீழப்பட்டாபிராமன், ஸ்ரீனிவாச பெருமாள், போசராமன், ருக்மிணி சத்யபாமாவுடன் கூடிய வேணுகோபாலன் ஆகியோரது சன்னதிகள் உள்ளன. விஜயநகர கட்டிடக்கலை அமைப்பில் இம்மண்டபங்கள் உள்ளன.
திருமழிசையாழ்வார் சந்நிதி. தென்கிழக்கு மூலையில் திருமழிசையாழ்வார் சந்நிதி உள்ளது. தெற்கு பகுதியின் தொடக்கத்தில் பெருமாளுக்கு படைத்த திருவமுது வகைகள் விற்கும் இடமான ஸ்ரீபண்டாரம் உள்ளது. இப்பண்டாரத்தில் உள்ள மண்டபத்தின் நடுவில் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்பெருமாள் எழுந்தருளுவார். ஸ்ரீபண்டாரத்தை தொடர்ந்து கோயிலில் புதிதாக அமைக்கப்பட்ட வாகன அறை உள்ளது. இதில் பெருமாள் விழாக்காலங்களில் திருவீதி எழுந்தருளும் தங்கம் மற்றும் வெள்ளியிலான வாகனங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ मिथुनमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायाम् उत्तराषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.